ஒரு ஞானி தனது சீடர்களுடன் ஒரு வறண்ட காட்டு பகுதியின் வழியே நடந்து சென்று கொண்டிருந்தார். வழியில் எந்த கிராமமும் தென்படவில்லை. கண்ணுக்கெட்டிய தூரம் வரை வெறும் வெட்டவெளிதான் இருந்தது. தலைக்கு மேலே வெயில் சுட்டரித்தது, காற்று அனலாய் தகித்தது. எங்காவது ஒதுங்கி இளைப்பாறலாம் என்றால் மரம், செடி, கொடிகள் எதையுமே மருந்துக்கு கூட அங்கு காண முடியவில்லை. பசியோ அவர்களது உடலை தள்ளாட வைத்தது. தாகம் தொண்டையை வரட்டியது. மயக்கம் போட்டு விழாத குறையாக சீடர்களின் கால்கள் ஒன்றோடொன்று பின்னிக் கொண்டதால் தடுமாறியபடி அவர்கள் நடந்து சென்றனர். உணவோ தண்ணீரோ கிடைப்பதற்கான எந்த வழியும் அவர்களுக்கு தெரியவில்லை. வீடுகள் ஏதாவது தென்பட்டால் உணவு கேட்கலாம் என்றால் நீர்நிலைகள், வீடுகள் எதுவும் தென்படவில்லை. எதற்கும் வழியின்றி ஒரு குட்டி பாலைவனம் போல இருந்த அந்த பகுதியை கடந்து செல்ல வேண்டியதாக இருந்தது. நாள் முழுவதும் கழிந்தது இப்படியே. மெல்ல மாலை நேரம் வந்தது. இருட்ட துவங்கியது. வழியில் விசாலமான மரங்கள் எதுவுமே தென்படவில்லை. சிறிது தூரம் சென்ற பிறகு ஒரு மரம் தென்பட்டது. அது மிகவும் பரந்து இருந்தது. சீடர்களின் மனநிலை அறிந்த குரு சொன்னார், இரவு இங்கேயே கழிப்போம் என்றார். மறுகணமே அடித்து போட்டார் போல அனைவரும் அங்கேயே சுருண்டு படுத்து விட்டனர். எப்போதுமே உறங்குவதற்கு முன்பாக இறைவனை நோக்கி பிரார்த்தனை செய்யக்கூடிய குரு அந்த நாளில் நல்லது கெட்டதுகளுக்காக இறைவனுக்கு நன்றி சொல்வார். மன்னிப்பு வேண்டுவதும் பிரார்த்தனையின் போது நடக்கும். அன்றும் வழக்கம் போல மண்டியிட்டு பிரார்த்தனை செய்த குரு, இறைவா, இன்று தாங்கள் அளித்த அனைத்திற்கும் மனப்பூர்வமாக நன்றி என்றார். இதை கேட்ட அருகே படுத்திருந்த சீடன் சொன்னான், குருவே, இறைவன் இன்றைக்கு நமக்கு ஒன்றுமே தரவில்லையே என்றான். யாரப்பா சொன்னது என்றார் குரு புன்னகையுடன். இறைவன் இன்று நமக்கு அருமையான பசியை அளித்தார், அற்புதமான தாகத்தை அளித்தார். இதற்காகத்தான் நான் அவருக்கு நன்றி செலுத்துகிறேன் என்றார். இதுதான் உலகம் போற்றும் சூக்பி ஞானம். எது எப்படி உள்ளதோ அதனை அப்படியே ஏற்றுக்கொள்வது.